ValaiTamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? பயனுள்ள வீடியோக்களை பெற youtube.com/valaithamizhai subscribe செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை கிளிக் செய்யவும்.
வாஷிங்டன் வட்டார தமிழ் இலக்கிய ஆய்வுக் கூட்டம் ஏற்பாடு செய்திருக்கின்ற திருமந்திரம் ஓர் அறிமுகம் என்ற இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று பொழிவாற்றுவதற்கு எனக்கு நல்லதோர் வாய்ப்பளித்த நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை செவிமடுப்பதற்காக வட அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து வந்து கூடியிருக்கின்ற தமிழ் நண்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கமும் நன்றியும். நம் தமிழரினுடைய தொன்மையான சமயங்களில் ஒன்று சைவம். சிவனை முழு முதற் கடவுளாக கொண்டு வழிபடுகின்ற சமயம் அது. அது மிகவும் தொன்மையானது என்பது நமக்கு பல சான்றுகள் கிடைக்கின்றன. சிந்து சமவெளி காலத்திலேயே கூட அந்த யோக முத்திரையில் இருக்கின்ற அந்த கடவுள் உருவம் சிவனாக இருக்கலாம், தட்சிணாமூர்த்தியாக இருக்கலாம் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்த்தோமே என்றால் நம்முடைய சங்க இலக்கியங்களிலே சிவனை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. உதாரணமாக ஐங்குறு நூற்று கடவுள் வாழ்த்தை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால், நீலமேனி வாலிழை பாகத்து ஒருவன் என்று உமையம்மையை தன்னுடைய ஒரு பாகத்திலே கொண்ட சிவபெருமான் என்று அவன் குறிக்கப்படுகிறான். அதுபோல புறநானூற்று பாடல் ஒன்றிலும் ஔவையார் அதியமானை பார்த்து நீ நீலமேனி மணிமிடற்று ஒருவன் போல மன்னுக பெரும நீயே என்று வாழ்த்துகிறார். அதாவது அதியமான் ஔவைக்கு நெல்லிக்கனியை தருகிறான். அது சாகா வரம் அளிக்கின்ற நெல்லிக்கனி. அதனால் அந்த அம்மையார் மிகவும் மனம் மகிழ்ந்து நிலைத்து வாழ்கின்ற சிவனை போல, நீல மணிமிடறு கொண்ட சிவனை போல நீயும் நிலைத்து வாழ்வாயாக என்று வாழ்த்துகிறார். இது போன்ற பல குறிப்புகள் நமக்கு கிடைக்கின்றன. சிலப்பதிகாரத்திலும் பிறவாயாக்கை பெரியோன் என்று சிவன் குறிக்கப்படுகிறான். ஆனாலும் இந்த சைவம் என்பது ஒரு இயக்கமாக எழுச்சி பெற்ற ஒரு பேரலையாக வீசத் தொடங்கியது என்று பார்த்தோமேயானால் அது அந்த பக்தி இலக்கிய காலத்தில் தான். பக்தி இலக்கிய காலம் என்று வரையறுக்கப்படுவது கிபி 6லிருந்து 9ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலம். அது பல்லவர்களினுடைய காலம் நம்முடைய தமிழகத்திலே. அப்போது ஒரு மிகப்பெரிய எழுச்சியை சைவம், வைணவம் போன்ற சமயங்கள் சந்தித்தன. பல அருளாளர்கள் தோன்றி தோத்திர நூல்களை இயற்றினார்கள். அப்படி பார்க்கையில் சைவத்தினுடைய தோத்திர நூல்கள் 12 திருமுறைகளாக வகுக்கப்பட்டிருக்கின்றன. திருமுறைகள் என்றால் அது நூல்கள், 12 நூல்களினுடைய தொகுப்பு அது. முதல் திருமுறை என்று பார்த்தோம் என்றால் முதல் 3 திருமுறைகள் ஞானசம்பந்த பெருமானுடைய தேவார பாடல்கள், அடுத்த 3 திருமுறைகள் அப்பருடைய தேவார பாடல்கள், 7வது திருமுறை சுந்தரருடைய தேவாரம், 8வது திருமுறையாக வகுக்கப்பட்டிருப்பது மணிவாசக அடிகளினுடைய திருவாசகமும் திருக்கோவையாரும், 9வது தொகுப்பிலே திருமாளிகை தேவர், சேந்தனார், கருவூர் தேவர் போன்றவருடைய பாடல்களினுடைய தொகுப்பு இருக்கிறது. 10ஆம் திருமுறையாக வைக்கப்பட்டிருக்கிறது திருமந்திரம். 11ஆம் திருமுறையும் பலருடைய தொகுப்பு தான், பலருடைய பாடல்களின் தொகுப்பு. அதிலே காரைக்கால் அம்மையார், சேரமான் பெருமாள் நாயனார், பட்டினத்தடிகள் போன்றோருடைய பாடல்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கின்றன. 12ஆம் திருமுறை திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுகின்ற பெரிய புராணம். இதுதான் அந்த வரிசை முறை. இதிலே 10ஆம் திருமுறையாக நம்முடைய திருமந்திரம் வைக்கப்பட்டிருக்கிறது. தோத்திர நூல்களில் ஒன்றாக இது வைக்கப்பட்டாலும் சைவ சித்தாந்த சாத்திர கருத்துக்களும் இதிலே பேசப்படுகின்றன. சைவ சித்தாந்த கருத்துக்களினுடைய முக்கியமான தத்துவம் என்ன என்று பார்த்தால் பதி, பசு, பாசம் என்று சொல்லுவார்கள். பதி என்பது இறைவனை குறிக்கும், பசு என்பது இந்த உயிர்கள், பாசம் என்பது இந்த உயிர்களை பற்றி இருக்கின்ற மூன்று விதமான குற்றங்கள் அல்லது மலங்கள், ஆணவம், கன்மம், மாயை அல்லது காமம், வெகுளி, மயக்கம் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற இந்த மும்மலங்கள். உயிர்களை பற்றி இருக்கின்ற இந்த மூன்று மலங்களையும் பதியினுடைய துணை கொண்டு இந்த பசு வெல்லலாம் என்ற கருத்தை எல்லாம் சைவ சித்தாந்தம் பேசுகிறது. அது போன்ற கருத்துக்களும் திருமந்திர நூலிலே இடம் பெற்றிருப்பதால் இதை ஒரு தோத்திர நூல் என்று மட்டும் சொல்ல முடியாது. சைவ சித்தாந்த சாத்திர நூலாகவும் நாம் இதனை கருதலாம். இது வெறும் தோத்திர நூலும் சாத்திர நூலும் மட்டும்தானா என்று நீங்கள் கேட்டால் இல்லை என்று நான் அழுத்தமாக பதில் சொல்வேன். அதையும் தாண்டி மனிதர்களினுடைய வாழ்வியலை விளக்குகின்ற, எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு வாழக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ஸ் என்று சொல்லுவோம் இல்லையா, அது போன்ற அனைத்து கருத்துக்களும் இந்த திருமந்திரத்திலே பேசப்பட்டிருக்கின்றன. எப்படி வாழ வேண்டும், மனிதன் கை கொள்ள வேண்டிய கடமைகள் என்ன, நீக்க வேண்டியவை என்ன, பயில வேண்டிய யோக முறைகள் என்ன, இறைவனை தொழ வேண்டிய முறைகள் என்ன என்று அனைத்தையும் சொல்லுகின்ற மனித வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக விளங்குகின்ற நூல் இந்த திருமந்திரம் என்று சொன்னால் அது மிக இல்லை. இந்த திருமந்திரத்திற்கு திருமந்திர மாலை என்றும் தமிழ் 3000 என்றும் வேறு பெயர்களும் குறிக்கப்படுகின்றன. திருமந்திரத்தை எழுதியவரினுடைய பெயர் திருமூல நாயனார் என்று நமக்கு பெரிய புராணத்தின் வாயிலாக தெரிய வருகிறது. திருமூல நாயனாரினுடைய வரலாற்றை சுருக்கமாக பெரிய புராணம் பேசுகிறது. எனவே ஆசிரியரை பற்றிய சில செய்திகளை, திருமூலரை பற்றிய சில செய்திகளையும் நான் இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். திருமூலர் என்பவர் கைலாய மலையிலே வாழ்ந்த ஒரு சிவயோகியார். அவர் நந்தியம் பெருமானுடைய சீடர்களில் ஒருவர் என்று குறிக்கப்படுகிறார். நந்திக்கு நிறைய சீடர்கள் இருந்திருக்கிறார்கள். அதிலே ஒருவர் இந்த சிவயோகியார். இவருக்கு திடீரென்று ஒரு ஆசை, நாம் தமிழகத்திற்கு சென்று அங்கே பொதிய மலையிலே வசிக்கின்ற அகத்தியரை காண வேண்டும் என்று. அகத்தியர் இவருக்கு நண்பர். அகத்தியரை காண வேண்டும் என்று விரும்புகிறார் அந்த சிவயோகியார். உடனே சரின்னு கைலாய மலையிலிருந்து இறங்கி வருகின்றவர் அங்கே வடநாட்டிலே இருக்கின்ற பல சிவத்தலங்களையும் தரிசிக்கிறார். அது கேதாரம், காளத்தி போன்ற தலங்களை எல்லாம் தரிசித்து விட்டு தமிழகத்துக்கு வருகிறார். அங்கே காஞ்சியிலே இறைவனை தரிசிக்கிறார். பின்பு அங்கிருந்து புறப்பட்டு வழியில் இருக்கிற பல்வேறு சிவாலயங்களையும் தரிசித்துவிட்டு தில்லை சிற்றம்பலமாகிய சிதம்பரத்திற்கு வருகிறார். அங்கே தில்லை கூத்தனுடைய திருநடனத்தை கண்டு மகிழ்ந்திருக்கிறார். சில நாட்கள் அங்கேயே தங்கி இருந்தவர் பின்பு அங்கிருந்து புறப்பட்டு காவிரியினுடைய தென்கரை ஓரமாக பயணிக்கிறார். அப்போது அங்கே திருவாவடுதுறை வருகிறது. திருவாவடுதுறையிலே விற்றிருக்கின்ற மாசிலாமணி நாதரை வணங்குகிறார். அங்கிருந்து புறப்பட எத்தனிக்கிறார். ஆனால் அவருடைய மனதிலே ஏதோ ஒரு தடை ஏற்படுகிறது. இங்கேயே நாம் தங்கிவிடலாமோ என்ற ஒரு எண்ணம் அவருக்கு ஏற்படுகிறது. அந்த இடத்தை விட்டு நீங்கவே அவரால் முடியவில்லை. ஏதோ ஒரு அவருடைய இன்ஸ்டிங்க்ட் சொல்லுது, இங்கேயே தான் நீ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனா அதுக்கான காரணம் என்ன என்று அவருக்கு விளங்கவில்லை. அதனால நம்ம இங்கேயே தங்கிட்டோம்னா அப்புறம் அகத்தியரை பார்க்க முடியாதே, வந்த நோக்கம் என்னவோ ஃப்ரெண்டை பாக்குறது தான், அதனால நம்ம புறப்பட்டு போவோம் என்று எண்ணியவராக தன்னுடைய பயணத்தை தொடர்கிறார். அப்ப அப்படியே வருகின்ற பொழுது சாத்தனூர் என்ற ஊரின் வழியாக வருகிறார். அப்ப பார்த்தா அந்த காவிரி கரை ஓரத்துல பசுக்கள் எல்லாம் கதறுகின்ற சத்தம் அவருக்கு கேட்கிறது. நிறைய பசு கூட்டங்கள் கண்ணீர் பெருக்கி அழுகின்றன, கதறுகின்றன. அவருக்கு ஒண்ணும் புரியல, ஏன் இந்த பசு கூட்டங்கள்லாம் இங்க நின்னுட்டு அழுது, புல் மேயல, தண்ணி குடிக்கல, ஏன் இப்படி வருத்தத்தோட நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. அங்க பார்த்தா அந்த கூட்டத்துக்கு நடுவிலே ஒரு மனிதன் இறந்து கிடக்கிறான். அவன் யார் என்றால் அந்த பசுக்களை மேய்த்த ஆயன், அந்த இடையன். அவனுடைய பெயர் மூலன் என்பது. அவன் அங்கே இறந்து போனதனால் அவன் மீது அளவில்லாத அன்பு கொண்ட அந்த பசுக்கள் அவனுடைய இறப்பை தாங்க முடியாமல் கண்ணீர் விட்டு கதறுகின்றன. பாருங்க, மனிதர்களை விட விலங்குகள் வளர்க்கின்றவர்கள் மீது அதிகமான பாசத்தை சொரிகின்றன என்பதற்கு இந்த காட்சி ஒரு உதாரணம். அவர் பார்க்கிறார், அந்த சிவயோகியாருடைய மனம் நெகிழ்ந்து போகிறது, கரைந்து போகிறது. அடடா, இந்த பசுக்களுடைய துயரத்தை நான் எப்படி தீர்ப்பது என்று சிந்திக்கிறார். அவருக்கு அந்த ஒரே ஒரு வழிதான் புலப்படுது. இதுக்கு ஒரே தீர்வு என்ன என்றால் அந்த இறந்து போன அந்த மூலனை உயிர்ப்பிப்பதுதான், அந்த ஆயனை மீண்டும் உயிர்ப்பிப்பது. சாதாரண மனிதர்களாக இருந்தால் அது சாத்தியம் இல்லாத செயல். ஆனால் இவர் சிவயோகியார், 8 விதமான சித்திகளையும் கற்றறிந்தவர். எனவே இவரால் அது முடியும். அதனால என்ன செய்கிறார் என்றால், சரி இவனை நம்ம உயிர்ப்பிப்போம் என்று நினைத்தவர் தன்னுடைய உடம்பை பத்திரமாக ஒரு இடத்துல வைக்கிறார். பத்திரமா அதை ஒரு இடத்துல வைத்து விட்டு பரகாய பிரவேசம்னு சொல்லுவாங்க. பரகாயம்னா தன்னுடைய உடம்பிலிருந்து இன்னொரு உடம்புக்குள்ளே உயிரை செலுத்துவது. அதுதான் நம்ம கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சக்தியின் மூலமாக தன்னுடைய உயிரை மட்டும் உடலில் இருந்து நீக்கி அந்த மூலனுடைய உடம்புக்குள்ளே செலுத்துகிறார். உடனே மூலன் உயிர் பெற்று எழுகிறான். It's also a kind of resurrection. ஆனா ரீசரக்ஷன்ல அவங்களே உயிர் பெற்று எழுவாங்க, இதுல இன்னொரு உயிர் வேறொரு உடலுக்குள்ளே புகுகிறது. அந்த வகையிலே இது சற்று வித்தியாசமானது. அவன் எழுந்து போகிறான், எழுகிறான். தூக்கத்திலிருந்து எழுவது போல அவன் எழுகிறான். அதை பார்த்து அந்த பசு கூட்டங்களுக்கெல்லாம் மிகவும் மகிழ்ச்சி. ஆகா, நம்முடைய மேய்ப்பன் உயிர் பெற்று விட்டான் என்று அவன் அப்படியே நக்கி கொடுக்குதான். நாக்கால நக்கி கொடுக்குது, அவனை சுத்தி சுத்தி வருதான். பிறகு அவன் அந்த பசுக்களை எல்லாம் அழைத்து கொண்டு சென்று அதை புல் மேய வைக்கிறான், நீர் அருந்த வைக்கிறான். பிறகு மாலை ஆனதும் பசுக்களை எல்லாம் ஓட்டி கொண்டு சென்று அந்த பசுக்கள் எல்லாம் அந்த பகுதியிலே வசிக்கின்ற அந்தணர்களுடைய பசுக்கள், அந்த சாத்தனூர் என்ற பகுதியைச் சேர்ந்த அந்தணர்களுடைய பசுக்கள் அங்கங்க அவங்கவுங்க வீட்டுல கொண்டு போய் அந்த பசுக்களை ஒப்படைத்து விட்டு தன்னுடைய வீட்டுக்கு போகலாம். ஏன்னா உண்மையான மூலன் இல்ல இல்லையா, என்ன சொன்னாலும் உயிர் தான் அந்த மூலனுடைய உடம்புக்குள்ள பூந்திருக்கே தவிர ஹீஸ் not original Moolan. அதனால என்ன செய்யறான் அப்படின்னா அந்த ஊரினுடைய ஒரு ஒதுக்கு பக்கமா நின்றுட்டு இருக்கான், வீட்டுக்கு போகாம. இதப்ப மூலனுடைய மனைவி, அவன் மூலன்கிறவன் திருமணமானவன், அவனுடைய மனைவி என்னடா அது ரொம்ப நேரம் ஆச்சு கணவர் வீட்டுக்கு திரும்பலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்க தேடிட்டு வராங்க. வரும்பொழுது தன்னுடைய கணவன் ஊரினுடைய ஒரு மூலையிலே நின்று கொண்டிருப்பதை பார்த்து என்ன ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு இவருடைய செயல்கள்லாம், என்ன காரணம் அப்படின்னு அவங்களுக்கு ஒண்ணும் புரியல. உயிர் இடம் மாறி வந்திருக்குங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியல. வாங்க வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவருடைய கையை பற்றி இழுக்கிறாங்க. அவர் வந்து இல்ல இல்ல நான் இனிமே உன்னுடைய வரமாட்டேன், உன்னோடு வாழ மாட்டேன், நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேயே இருக்காரு. அவங்களுக்கு புரியல. இருந்தாலும் இருட்டி போச்சு, இனிமே ஒன்னும் தகராறு வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போய் அந்த இரவு தூங்கிட்டு மறுநாள் காலையில வர்றவங்க ஊர்ல இருக்கிற பெரியவங்கள்ட்ட எல்லாம் போய் முறையிடுறாங்க. இந்த மாதிரி என்னுடைய கணவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, என்னோட வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாரு, என்னுடைய இல்வாழ்க்கையில ஈடுபட மாட்டேன்லாம் சொல்றாரு, எனக்கோ அவரை விட்டா வேற ஆள் கிடையாது. ஏன்னா அந்த பெண்மணிக்கு வேற நெருங்கிய சொந்தக்காரர்கள்னு யாருமே அங்க இல்ல, தன்னுடைய கணவன் ஒருவன் தான் தனக்கு பற்றுக்கோடு என்று வாழ்ந்து வருகிறாள் அந்த பெண். உடனே அவங்க ரொம்ப சொல்லி வருத்தப்பட்டு அழறாங்க. உடனே ஊர்ல இருக்கிற பெரியவங்க எல்லாம் சரி வா நம்ம போய் பார்ப்போம், உன்னுடைய கணவன் எங்க இருக்கான்னு பார்த்து அவனுக்கு நல்ல புத்தி சொல்லி நம்ம அழைச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. பார்த்தா இந்த மூலன் அங்க இருக்கிற ஒரு மடத்திலே அமர்ந்து சிவ யோகத்திலே ஆழ்ந்திருக்கிறார். இவங்க பாக்குறப்ப அவரு மிக கடுமையான தவத்துல இருக்கிறார். சுத்தி இருக்கிறவங்க யாருமே அவருக்கு தென்படவே இல்லை. பாக்குறாங்க, வந்தவங்க எல்லாம் உற்று பாக்குறாங்க. இவனை பார்த்தா ஒரு சாதாரண இடையனாவோ ஒரு உலக ஆசைகளிலோ பற்றுக்களிலோ ஈடுபட்டவனாகவே தெரியல. முகத்துல ஒரு புது விதமான ஒளி தெரிகிறது. நீண்ட நாள் தவத்துல ஈடுபட்டவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறப்ப கூட அவருடைய தவம் கலையில. உடனே அந்த பெரியவர்கள்லாம் அந்த பெண்ணை பார்த்து சொல்றாங்க, அம்மா இவன் வந்து இனிமேல் இல்வாழ்க்கைக்கு தகுதியானவனாக எங்களுக்கு தெரியவில்லை, நீ வந்து உன்னுடைய மனத்தை தேற்றிக்கொள், அவனுமே உன்னுடன் வாழ்வதற்கு வரமாட்டான் என்று எங்களுக்கு தோன்றுகிறது. இவன் இந்த உலக பற்றுக்களை எல்லாம் மறுத்து சித்தனாக்கி விட்டான், இனி இவன் உலக பற்றுக்களிலே ஈடுபட்ட பித்தன் அல்லன், இவன் சித்தன் என்பது போல தோன்றுகிறது எங்களுக்கு, அதனால நீ வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அதற்கு பிறகு தவம் கலைந்து எழுகின்ற அந்த சிவயோகியார், சரி இனிமே நம்ம இந்த மூலனுடைய உருவத்துல இருந்தோம்னா நமக்கு ஆபத்து, அதனால முதல்ல நம்ம உடம்ப மாத்தியாகணும், நம்மளோட ஒரிஜினல் பாடிக்கு நம்ம போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறார். போய் அந்த உடம்பை எங்க பாதுகாப்பா மறைத்து வைத்தாரோ அந்த இடத்துல போய் தேடி பார்க்கிறார். ஆனா பாருங்க, அந்த இடத்துல உடம்பு இல்ல. அவர் சிந்திச்சு பார்க்கிறார், இதுவும் இறைவனுடைய திருவிளையாடல் தான் போல் இருக்கிறது, நான் இந்த மூலனுடைய உடம்பிலேயே இந்த பூமியில் இருந்து செய்ய வேண்டிய செயல்கள் சில இருக்கின்றன போல் இருக்கிறது, அதனால்தான் இறைவன் என்னுடைய உடம்பை மறைத்து விட்டான் அப்படிங்கறது அவருக்கு புலப்படுது. அதற்கு பிறகு என்ன செய்கிறார் என்றால், அங்கேயே அந்த கோயில் மாசிலாமணிநாதர் கோயில் இருக்கு அங்க திருவாவடுதுறையில, அதுக்கு மேற்கு பக்கத்துல இருக்கிற ஒரு அரச மரத்தடியிலேயே அவர் தியானத்தில் நெடுகாலம் அமர்ந்து விட்டார்.
அப்படி நெடுங்காலம் அவர் தியானத்திலே அமர்ந்து தன்னுடைய தியானத்தினாலும் அந்த ஞானத்தினாலும் பெற்ற கருத்துக்களை எல்லாம் இந்த திருமந்திர பாடல்களாக நமக்கு பிழிந்து தந்திருக்கிறார். இதுதான் அந்த திருமூலருடைய வரலாறு. இந்த இந்த அந்த நூல் அந்த தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் அவர் திருமந்திரத்திலே 9 தந்திரங்களாக வகுத்து தந்திருக்கிறார். 9 தந்திரங்கள்ல ஒவ்வொன்றிலையும் ஒரு ஒரு பிரிவு, ஒரு சாப்டர் மாதிரி அப்படின்னு நம்ம வைத்துக் கொள்ளலாம். இந்த 9 தந்திரங்களிலே நீங்கள் ஆன்மீக கருத்துக்களை பார்க்க முடிகிறது, அறிவியல் கருத்துக்களை பார்க்க முடிகிறது, வாழ்வியல் கருத்துக்களை பார்க்க முடிகிறது. வெறும் ஆன்மீக நூல் என்று நாம் சொல்ல முடியாது. அறிவியல் கருத்துக்களும் இருக்கின்றன, வாழ்வியல் கருத்துக்களும் இருக்கின்றன, ஞானம் சம்பந்தப்பட்ட கருத்துக்களும் இருக்கின்றன. அதனால ஆல் இன் ஒன் அப்படி என்று சொல்லுகின்ற வகையிலே இந்த நூலானது எல்லா கருத்துக்களையும் தன்னகத்தை கொண்ட ஒரு சிறந்த நூலாக இருக்கிறது. இதுல இந்த 9 தந்திரங்கள்ல என்ன செய்திகள் பேசப்பட்டிருக்கின்றன என்பதை நான் சுருக்கமாக இன்று சொல்லுகிறேன். முதல் தந்திரம் என்று நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் அதிலே யாக்கை நிலையாமை, செல்வ நிலையாமை, இளமை நிலையாமை, உயிர் நிலையாமை என்று இந்த நிலையாமையை பற்றிய கருத்துக்களை எல்லாம் பேசுகிறார். அது அல்லாமல் கொல்லாமை, புலால் மறுத்தல், பிறன் மனை நயவாமை, அன்புடைமை, கல்வி, கல்லாமை, கேள்வி, நடுவு நிலைமை, கள்ளுண்ணாமை. இதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னாலே அப்படியே திருக்குறள் படிக்கிற மாதிரியே நமக்கு இருக்கும். திருக்குறளிலே பேசப்படுகின்ற எல்லா கருத்துக்களும் முதல் தந்திரத்திலே பேசப்படுகின்றன. அதனால்தான் ஔவையார் தன்னுடைய நல்வழியிலே கூறினார், தேவர் குறளும் திருநான் மறை முடிவும் மூவர் தமிழும் முனி மொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர். எனவே குறள்ல சொல்லப்பட்ட கருத்துக்களாகட்டும், 4 வேதங்களிலே பேசப்படுகின்ற செய்திகளாகட்டும், அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர் போன்றவர்களுடைய தமிழாக இருக்கட்டும், மாணிக்க வாசகரினுடைய கோவை திருவாசகமாக இருக்கட்டும், திருமூலரினுடைய சொல்லாக இருக்கட்டும், இவை எல்லாமுமே ஒன்றுதான். All are one and the same என்று நல்வழியிலே ஔவையார் குறிப்பிடுவதை நாம் இங்கே சிந்தித்து பார்க்கலாம். இரண்டாவது தந்திரத்திலே இது நிறைய புராண செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. இந்த பகுதி அகத்தியம், தக்கனுடைய வேள்வி, சிவனுடைய அட்ட வீரட்ட தலங்கள், அடிமுடி தேடிய அந்த செய்திகள், சிவநிந்தை செய்வதனால் ஏற்படுகின்ற இன்னல்கள், குரு நிந்தை செய்தால் என்னென்ன தொல்லைகள் ஏற்படும் போன்றவற்றையெல்லாம் இந்த பகுதி பேசுகிறது. அது அல்லாமல் பொறையுடைமை, பெரியாரை துணைக்கோடல் போன்ற செய்திகள் இதிலும் பேசப்படுகின்றன. மூன்றாவது தந்திரம் என்பது எப்படி நம்முடைய இல் வாழ்க்கையையே ஒரு தவ வாழ்க்கையாக நடத்துவது என்பது குறித்த செய்திகளை சொல்லுகிறது. தவ நிலையை அடைய வேண்டும் என்றால், இல்வாழ்க்கையில் இருந்தபடியே நம்ம ஒரு யோக நிலையை அடைய வேண்டும் என்றால் அதற்கு 8 வகையான பயிற்சிகள் தேவை. அததான் இதுல அவர் அஷ்டாங்க யோகங்கள் என்று இந்த மூன்றாவது தந்திரம் 8 விதமான யோக முறைகளை பற்றி நமக்கு சொல்லுகிறது. இந்த யோக முறைகளை ஞானிகள் தான் பின்பற்ற வேண்டும் என்று இல்லை. இல்லறத்திலே இருப்பவர்கள் கூட முறையான குரு வழியாக கற்று பின்பற்றினோம் என்றால் நம்முடைய வாழ்நாளை நோய் நொடி இல்லாமல் நீட்டிக்கலாம். அந்த வகையிலே இல்லறத்தாரும் பயன் கொள்ள வேண்டிய செய்திகள் இந்த மூன்றாம் தந்திரத்தில் நிறைய இருக்கின்றன. நான்காம் தந்திரம் என்று நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் அதிலே திருமந்திரத்தினுடைய உயிர் மந்திரம் என்று சொல்லப்படுகின்ற சிவய நம என்கின்ற திரு ஐந்தெழுத்தினுடைய சிறப்பு பேசப்படுகிறது. இதுதான் ஆதி மந்திரம் என்று அதனுடைய சிறப்பு இங்கே உரைக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சிவனுடைய துணைவியாகிய இறைவியினுடைய சிறப்புகளும் இந்த பகுதியிலே பேசப்படுகின்றன. ஐந்தாவது தந்திரம் என்று நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் இதிலே சைவத்தினுடைய வகைகள் அதெல்லாம் சொல்றாரு நிறைய. சுத்த சைவம் என்றால் என்ன, அசுத்த சைவம் என்றால் என்ன போன்ற செய்திகள் எல்லாம் பேசப்படுகின்றன. அதுபோல இறைவனை அடைவதற்கான 4 மார்க்கங்கள், சரியை, கிரியை, யோகம், ஞானம், இதெல்லாம் இறைவனை அடைவதற்கான படிநிலைகள். சரியை என்று சொன்னால் என்ன என்றால் நாம் உடல் உழைப்பால் இறைவனுக்கு தொண்டு செய்வது. அப்பர் அடிகள் செய்தார் இல்லையா, அந்த உழவார பணிகள் செய்வது, கோயிலை சுத்தம் செய்வது, அங்கு இருக்கிற குப்பை கூளங்களை நீக்குவது, இறைவனுக்கு பூமாலை தொடுத்து தருவது போன்ற பணிகளில் எல்லாம் ஈடுபடுவது சரியை. கிரியை என்பது இறைவனை தோத்திரங்களால் புகழ்வது, அவருக்கு அர்ச்சனை செய்வது போன்றவையெல்லாம் கிரியை என்ற செயல்களில் அடங்கும். யோகம் என்பது இறைவனை தியானித்து தவம், யோகம் போன்றவற்றிலே ஈடுபடுவது. ஞானம் என்று சொல்லுவது இறைவனை நாம் அகமுகமாகவே காண முற்படுவது. சிவவாக்கியெல்லாம் சொன்னது போல நாதன் உள்ளிருக்கையிலே நமக்கு வெளியிலே நட்டக்கல் பேசுமா என்று அவர் கேட்கிறார் இல்லையா, அதனால் வெளியிலே இறைவனை தேடாமல் உள்முகமாக இறைவனை தேடி கண்டடைவது சன்மார்க்கம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஞான மார்க்கம். இது பற்றிய செய்திகள் எல்லாம் ஐந்தாம் தந்திரம் பேசுகிறது. ஆறாவது தந்திரம் என்று எடுத்துக்கொண்டோமேயானால் இதிலும் சிவனுடைய தரிசன சிறப்பு, அவனுடைய திருவடியை அடைவதனால் கிடைக்கின்ற பேரு, அது அல்லாமல் இந்த மாதிரி தவம் செய்கிறார்கள் இல்லையா, அதிலே உண்மையான தவசீலர்கள் யார், தவ வேடம் எது, அவ வேடம் எது, பக்குவம் பெற்றவன் யார், அபக்குவன் யார், பக்குவம் இல்லாத உயிர் எது என்பனவற்றையெல்லாம் இந்த தந்திரத்திலே அவர் அடையாளம் காட்டுகிறார். ஏழாவது தந்திரம் என்று பார்த்தோம் என்றால் இதிலும் சிவனடியார்களினுடைய பெருமை பேசப்படுகிறது. ஐம்புலன்களையும் நாம் எவ்வாறு அடக்குவது என்ற செய்தியை சொல்லுகிறார். கூடா ஒழுக்கத்தினால் வருகின்ற கேடு என்ன என்பதை சொல்லுகிறார். திருவள்ளுவரும் கூடா ஒழுக்கம் என்ற ஒரு அதிகாரம் எழுதியிருக்கிறார். அதிலே சொல்லுவார் அவர், வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். பொய்யான துறவு ஒழுக்கம் பூண்டவனை பார்த்து அவனுடைய மனதில் இருக்கின்ற ஐம்பூதங்கள் கூட அவனை பார்த்து சிரிக்குமா. எனவே அந்த தவ ஒழுக்கமானது ஒழுங்கானதாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் பார்த்து நகைக்கின்ற வகையிலே அது இருக்கக்கூடாது. அது பற்றிய செய்திகளை திருமந்திரமும் பேசுகிறது. எட்டாவது தந்திரத்திலே சொல்லப்படுகின்ற செய்திகள் மூன்று விதமான குற்றங்கள் அல்லது மலங்கள் என்று சொல்லப்படுகின்ற காமம், வெகுளி, மயக்கம், இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய் என்று வள்ளுவரும் சொல்லுவார். அதை இங்கே திருமூலரும் சொல்லுகிறார். அந்த மூவிதமான குற்றங்களில் இருந்து எப்படி உயிர்கள் விடுதலை அடைவது என்பது போன்ற செய்தி இங்கே பேசப்படுகிறது. அது அல்லாமல் வாய்மையினுடைய சிறப்பு என்ன, பசைமலம் என்று சொல்லப்படுகின்ற ஆசை, அதை அறுப்பது எப்படி, அவா அறுத்தல், இதை திருக்குறளும் பேசுகிறது. அவா அறுத்தலினுடைய அவசியம் என்ன என்பனவற்றையெல்லாம் எட்டாம் தந்திரத்திலே திருமந்திரம் பேசுகிறது. ஒன்பதாவது தந்திரத்திலே திரும்பவும் சிவனுடைய தரிசன சிறப்பு, அவனை அடைந்தோர் அடைகின்ற பேறுகள், எங்கும் ஆம்னி பிரசன்ட் என்று சொல்லுகின்ற சர்வ வியாபியாக அவன் நிறைந்திருக்கின்ற தன்மை போன்றவற்றையெல்லாம் இந்த நூல் பேசுகிறது. எனவே ஆன்மீகம், அறிவியல், வாழ்வியல் எல்லாமே சம விகிதத்திலே கலந்து கலந்து இந்த நூலிலே பேசப்பட்டிருப்பதுதான் இந்த நூலினுடைய சிறப்பு. எல்லா நூலையும் எடுத்துக்கிட்டா ஏதாவது தோத்திர நூல்னா அதுல தோத்திர பாடல்கள் மட்டும் இருக்கும், இறைவனை புகழ்கின்ற பாடல்கள் தான் இருக்கும். அதுல சாத்திர செய்திகள் இடம்பெறாது. சாத்திர நூல் என்றால் உடன் அது சைவ சித்தாந்தம் பற்றிய செய்திகளைத்தான் நீங்கள் அதிலே பார்க்க முடியும். வேறு செய்திகள் அதிகமாக இருக்காது. வாழ்வியல் நூல் அல்லது மருத்துவ நூல் என்றால் அந்த செய்திகள் மட்டும்தான் அதுல இருக்கும். இப்ப எல்லாவற்றும் எல்லாமே நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானவை. மனித வாழ்க்கையை சரியான வகையிலே நடத்துவதற்கு ஆன்மீகமும் தேவை, அறிவியலும் தேவை, அதை எப்படி நடத்துவது என்ற வாழ்வியல் வழிகாட்டியும் தேவை. இப்படி எல்லாமே உங்களுக்கு வேணும்னா அதுக்கு ஒரு ப்ராப்பர் கைடு வேணும். அது இந்த திருமந்திரம் அத்தகு சேவையை, அத்தகு பணியை மிகச் சிறப்பாக செய்கிறது. ஆனால் இங்கே நாம் முக்கியமாக நினைத்து பார்க்க வேண்டியது என்ன என்று பார்த்தால் இதன் பெயரே மந்திரம், திருமந்திரம். திரு என்ற அடைமொழியோடு சொல்லப்பட்டிருக்கின்ற மந்திரம் இது. மந்திரம் என்றால் என்ன? மறைமொழி. தொல்காப்பியம் சொல்லும் நிறைமொழி மாந்தர் ஆணையில் கிளந்த மறைமொழிதானே மந்திரம். அதாவது செம்மையான அறிவு வாய்க்க பெற்ற அனைவருக்கும் பயன் தருகின்ற மொழிகளையே பேசுகின்ற சான்றோர்களினுடைய கட்டளைகளாக, அவர்கள் கண்டறிந்த உண்மைகளாக வெளிப்படுகின்ற மறைமொழிகள் மந்திர, அதுதான் மந்திரம் என்று தொல்காப்பியர் சொல்லுகிறார். மறைமொழின்னு சொல்லிட்டதுனாலேயே இது நம்ம நேரடியா பொருள் எடுத்துக்கலாமா கூடாதாங்கிற ஒரு கேள்வி அங்க வருது. அது நிச்சயமா அதுக்கு விடை சொல்ல வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. நேரடியாக நம்முடைய திருமந்திர பாடல்கள் எல்லாவற்றிற்குமே பொருள் எடுத்துக்கொள்ள முடியாது. நிறைய பாடல்கள் மறைபொருளும் ஆழ்ந்த நுட்பொருளும் உள்ள, ஆழ்ந்த நுட்பமான உட்பொருளும் கொண்ட பாடல்கள். உதாரணமாக நீங்க அந்த பார்ப்பான் அகத்தே பார்ப்பசு ஐந்துண்டு என்ற ஒரு பாடலை எடுத்துக்கொண்டாலே நீங்கள் பார்க்கலாம். மேலடியாக பார்த்தால், மேலோட்டமாக பார்த்தால் பாப்பா வீட்டுல 5 பசுக்கள் இருந்தன, அவை வந்து அடக்குவார் இல்லாமல் திரிந்தனங்கிற மாதிரி நமக்கு பொருள் வரும். ஆழ்ந்து அதனை பார்க்கின்ற பொழுது இங்கே பார்ப்பான் என்று அவர் மனிதர்களை குறிக்கிறார். அவருடைய மனங்களிலே திரிகின்ற 5 பசுக்களாக நம்முடைய 5 புலன்களை குறிக்கிறார். அவற்றை நாம் சரியான வகையிலே அடக்கி ஆளாவிட்டால் அவை எல்லா இடத்திலும் திரியும், தவறான செயல்களில் எல்லாம் ஈடுபடும். அதனை நீங்கள் ஒழுங்காக கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டால் பாலாய் சொரியுமே என்று அவர் சொல்லுகிறார். அது ஞானம் உங்களுக்கு வாய்க்கும். இங்க பால்ங்கிறது மாட்டினுடைய பசும்பால் இல்லை, ஞானப்பாலை அவர் சொல்லுகிறார். ஞானமாகிய சித்தி உங்களுக்கு கைவரப்பெறும். ஆக இப்படி எல்லாவற்றையும் நுட்பமான உட்பொருளோடு நாம் புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. அதற்கு நிச்சயமாக ஒரு குரு உபதேசம் அல்லது ஆச்சாரிய உபதேசம் தேவை. மந்திரங்களை எல்லாமே நாம் முறையாக குருமுகமாகத்தான் கற்றறிய வேண்டும். அதுதான் முறை. அது சரிதான். ஆனாலும் இங்கே நம்ம வட அமெரிக்காவில் இருக்கின்ற நமக்கு வழிகாட்டுவதற்கு திருமந்திரம் கற்ற யோகியரோ ஞானியரோ இல்லை. இப்ப நம்ம என்ன செய்யறது, இந்த நூலை படிப்பதா விட்டு விடுவதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்போது நிச்சயமாக இதுல சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்துக்கள் அனைத்தும் வாழ்க்கைக்கு பயன் தரக்கூடிய கருத்துக்கள் அப்படிங்கறதுனால நிச்சயமா நம்ம விட முடியாது, இதை படித்துத்தான் ஆக வேண்டும். என்ன செய்யலாம் என்றால் இதற்கு நல்ல உரை நூல்கள் எல்லாம் கிடைக்கின்றன. நிறைய பேர் அருளாளர்கள் ஆய்ந்து இதனுடைய பொருளை எல்லாம் எழுதி இருக்கிறார்கள். எனவே அவற்றின் துணை கொண்டு நாம் இதனுடைய பொருளை ஆராய முற்படலாம். நமக்கு விளங்கிய வகையிலே இதனை நாம் படித்து, நம்முடைய சிற்றறிவுக்கு எட்டிய வகையிலே நாம் இதனை படித்து மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதிலே தவறில்லை. அந்த அளவில் தான் நாம் இந்த திருமந்திரத்தை கையாளலாம், பகிர்ந்து கொள்ளலாம், பயன்பெறலாம். ஒருவேளை எதிர்காலத்திலே நன்கு திருமந்திரத்தை கற்ற யோகியர் யாரேனும் நமக்கு கிடைப்பார்களேயானால் குருமுகமாக நாம் இதனை கற்று தெளிவது மிக மிக சிறப்பு. அதுல மாற்று கருத்தே இல்லை. அதுவரையில் நாம் நமக்கு தெரிந்த வகையிலே இது குறித்து எளிய பாடல்களும் நிறைய இருக்கின்றன. ஆழ்ந்த நுட்பமான பொருள்களை தாண்டிய எளிய பாடல்களும் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்கலாம். அது குறித்து நாம் நிறைய பேர் ஒன்றாக கூடி விவாதித்தால் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு பொருள் தோன்றலாம். அந்த வகையில இது மிகவும் பயனுள்ள விவாத களமாக அல்லது சிந்தனை களமாக அமையும் என்று நாங்கள் நினைத்ததன் வாயிலாகத்தான் இதனை ஒரு தொடர் நிகழ்ச்சியாக நடத்தலாம் என்று முடிவு செய்தோம். அதனுடைய தொடக்கமாக, அறிமுகமாகத்தான் இன்றைய உரை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அளவிலே இன்றைய அறிமுக உரையை நான் நிறைவு செய்கிறேன். மேலும் இது குறித்து நாம் வரும் வாரங்களிலே விவாதிக்கலாம், நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு அளித்த வாஷிங்டன் வட்டார தமிழ் இலக்கிய ஆய்வு கூட்டத்துக்கு மேலும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.